வணக்கம், நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது காய்கறி மசாலா தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரச சாதம் அப்படி இல்லைன்னா கேர்ட் ரைஸுக்கெலாம் சைட் டிஷ்ஷாக, அதாவது லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாக செய்யக்கூடிய ஒரு வெஜிடபிள் மசாலா தான் செஞ்சு காட்ட போகிறேன். நான் இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்கிற காய் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா கோவாக்காய், கொடமிளகா, அப்புறம் வந்து கேரட்டு, அதுக்கப்புறம் பொட்டேட்டோ, அதாவது உருளைக்கிழங்கு, இதெல்லாம் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதில் உருளைக்கிழங்கு கண்டிப்பாக ஆட் பண்ணி மற்ற காயெல்லாம் எது வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக கொஞ்சம் காரமாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. அடுப்பில் சட்டி வச்சாச்சு. இது வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போது இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா கோல்டு வின்னரில் சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். அது அப்படியே வந்து கொஞ்சம் வாசனை வரட்டும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருக்கேன். இப்போது கொஞ்சம் உப்பு இந்த காய்கறிக்கு தேவையான மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டுருங்க. ஏன்னா மேலே ரொம்ப தெடிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இதுக்கப்புறம் அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வாசமாக வந்திருக்கு. இப்போது இதில் கொடமிளகா, கேரட்டு, அப்புறமா வந்து இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சு சமைங்க. கொடமிளகாவும் கேரட்டும் சேர்த்தாச்சு. அடுத்து கோவாக்காய் சேர்க்குறேன். எல்லாமே வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்க்குறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் காய்கறி வந்து மசாலா பண்ணும்போது. இப்போது இதில் ஒரு ரெண்டு சின்ன உருளைக்கிழங்கு தான் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த காய்கறியோட நம்ம உருளைக்கிழங்கும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் வந்து குக்கரில் கூட நீங்கள் ஒரு விசில் வந்து காய்கறியை வந்து குக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சேர்க்கலாம். அது குயிக்காக முடியும். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம வந்து எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இப்படியே மூடி போட்டு மீடியமாக குக் பண்ணுங்கள். அப்போ சூப்பராக சுவையாக இருக்குங்க. நான் வந்து இந்த மாதிரி மசாலா தூள்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. தனியாத்தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் சோம்புத்தூள், சீரகத்தூள்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இந்த காய்கறியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூடி போட்டு நம்ம வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் குக் பண்ணியாச்சு. அது கொஞ்சம் மீடியமாக வதங்கிருச்சு, வெந்திருக்கு காய்கறி. இதில் வந்து சோம்புத்தூள் வந்து நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகத்தூள் வந்து அரை டீஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, தனியாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனும், காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூனும் எடுத்திருக்கேன். இது எல்லாமே இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. மூடி போட்டு நம்ம குக் பண்ணும்போது காய்கறி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் வதக்கி அந்த மாதிரி சமைக்கும் போதே முக்கால்வாசி நல்லாவே வெந்துடும். இப்போது இந்த தூளெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வந்து இதை குக் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து தண்ணி தெளித்து விட போகிறேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சும்மா கையால் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தண்ணி தெளித்து விடணும். இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து மீடியமாக வச்சு குக் பண்ணுங்க. இப்போ நான் அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா சிம் பண்ணி வச்சுருக்கேன். சிம் பண்ணி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுருக்கேன். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா வந்து மசாலா வந்து இந்த காய்கறியோடு நல்லாவே வந்து குக் ஆயிருச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதை அப்படியே வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்கறியெல்லாம் வெந்திருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த கோவாக்காய் இதெல்லாம் வந்து நான் வந்து ஸ்பூனை வச்சு அப்படியே வந்து ஜஸ்ட் அதை வந்து நீங்கள் வந்து குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் காய்கறி வெந்திருக்கா இல்லையான்னு. இப்போ கேரட் பார்க்குறேன். கேரட்டே வெந்துருச்சுன்னா எல்லா காய்கறியுமே கண்டிப்பாக வெந்திருக்கும். ஸோ எல்லாமே சூப்பராகவே வந்து வெந்திருக்குங்க. ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னா கடைசியாக வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வந்து அரிசி மாவு சேர்க்குறேன். ஏன்னா கொஞ்சம் மசாலா மாதிரியும் இருக்கும், லாஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜஸ்ட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே எடுத்துட வேண்டியதான். ரொம்ப நேரம்லாம் வந்து மாவு போட்டுட்டு ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது, கருகிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக அட்டகாசமாக காய்கறி மசாலா அருமையாக செஞ்சாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸுக்கு லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பராக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. இது ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இது செய்யக்கூடிய நிமிஷம் வந்து ஒரு பாஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அது சமைச்சிடலாம். சிம் பண்ணி வச்சு சமைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா எல்லாமே சீக்கிரமாக சமைச்சிடலாம். இந்த வாரம் இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெஜிடபிள் மசாலா பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு கீழே பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.